கிட்டத்தட்ட ஆயிரத்தெட்டு விதமான மை பஸ்பங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க சராசரிக்கே. அப்போ பாருங்கள் எத்தனை ரகங்கள் இருக்குது. அதாவது எப்படின்னா நம்ம நடந்து போகிறதுக்கு கூட மை பண்ண முடியும். நம்ம நடக்கிறோம் இல்லையா, நல்லா நடந்து போகிறதுக்காக மை பண்ண முடியும் அப்படின்றாங்க. அந்த காலத்துலலாம் அந்த மாட்டு வண்டி ஓட்டுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாட்டு வண்டி ஓடுறதுக்கு ரெண்டு சக்கரம் இருக்கும். அந்த சக்கரத்தில் மாட்டு வண்டியோட ரெண்டு சக்கரத்தில் ஒரு மை மாதிரி உருவாகும். வேற ஒன்றும் இல்லை, அது வைக்கால எரித்து அதில் எண்ணெய் குழச்சி போட்டிருப்பாங்க. அது அந்த சக்கரம் நல்லா ஓடி முடிஞ்சோடனே அந்த மை அதை கூட மையாக எடுத்து பயன்படுத்துறது உண்டு. அதாவது அந்த மையை எடுத்து ஓடிக்கிட்டு இருக்கிற அந்த முன்னாடி இருக்கிற மாட்டுக்கு நெத்திலேயோ இல்லைன்னா அதோடைய பாதத்துலேயோ அந்த கால்லையோ வந்து வச்சு விடுவாங்க. அது அசராமல் தளராமல் ஓடணும் அப்படிங்கிறதுக்கு பயன்படுத்தப்பட்டது. முகவசிகிறதுக்கான நமக்கு என்ன தேவை அப்படின்னா, முதல் தேவை குண்டு மஞ்சள், அடுத்தது கஸ்தூரி மஞ்சள், அதுக்கு அடுத்ததாக கிராம்பு. அடுப்பில் காட்டி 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 சுட்டு சுட்டு இதை தீச்சுடணும் எல்லாத்தையும். அந்த மண் பாத்திரத்தில் இதெல்லாம் மூணுத்தையும் எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கங்க. எல்லாம் தீச்சி பவுட்ரு ஆக்கிடுங்க. இந்த பச்சை கற்பூரத்தை ஒரு துளி அதில் போட்டுக்குங்க. போட்டுட்டு அதை நல்லா பசு நெய், அதாவது ஜவ்வாது, அதுவும் உங்களுக்கு தெரியும். அர்த்தர்னு ஒரு பொருள் இருக்கும் பாருங்க, அர்த்தர்னு கேளுங்க தருவாங்க. அதையும் ஒரு சொட்டு விட்டு ஒரு குச்சியில் கிளறணும். குச்சியில் கிளறுனீங்கன்னா அது மை மாதிரி நமக்கு வந்துடும். நெத்தியில் இடலாம், புருவத்தில் இடலாம், உச்சந்தாளில் இடலாம், தொண்டைக்குழியில் இடலாம், நெஞ்சு குழியில் இட்டுக்கலாம். இதை தொடர்ந்து வச்சுட்டு வந்தோம்னா முகவசீகரங்கள் ஏற்படும். இது கடன் நிவர்த்திக்கும் இது வழிவகுத்துடும். அதே நேரத்தில் தடை காரியங்கள் கா காரியங்கள் தடைப்பட்டு போயிருக்கலாம், அதையும் சரி பண்ணுறதுக்கு இது பிரயோஜனப்படும். கல் உப்பு வாங்கிக்கிங்க. கல் உப்பு எப்படின்னாலும் பார்த்தாலும் ஒரு நாலு அஞ்சு கிலோ தேவைப்படும். அதே மாதிரி இந்த அடுப்பு கறின்னு சொல்லுவோம்ல, விறகு தொட்டி கடையில் கிடைக்கும். அதையும் இந்த உப்பையும் கலந்துக்குங்க. கலந்துக்கிட்டு வீட்டோடைய மையப்பகுதி ஹாலில் உட்காந்துக்கணும். நீங்கள் நம்மளை சுற்றி ஒரு மூணு அடி மூன்று அடி, அதை விட கொஞ்சம் பெருசு, நம்ம நம்ம உடம்பு சைஸுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரவுண்டாக அதை போட்டுக்கணும். உட்காந்துக்கிட்டு வெத்தலை எடுத்துக்கணும். நீங்கள் ஒரு ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினெட்டு வெத்தலை கிட்ட வச்சுருக்கிறது நல்லது. நம்ம வச்சுக்கிட்டு ஒரு கற்பூரம் ஏற்றிக்கிங்க. இந்த கற்பூரத்தில் வெத்தலையை காட்டி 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 என்ன பண்ணுங்க, வதக்கணும். அதை வதங்கிடும். அதை காட்டினோன்னா வதங்கிடும். வதங்கின உடனே நகம் படாமல் கிள்ளணும். கிழிச்சு உங்களை சுற்றி பின்னாடி முன்னாடி சைடில் இந்த பக்கம் அந்த பக்கம் இப்படி போட்டுக்கினே வாங்க.
ரசமணி எதில் செய்கிறோம் அப்படின்னா, ரசம்னு பாதரசம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த பாதரசத்தில் தான் அதை கட்டுறது. பாதரசத்தை கட்ட முடியாது, அது உடஞ்சி அப்படியே ஒரு மாதிரி லிக்விடாக போய்கிட்டே இருக்கும், ஒன்று சேர்க்கறது கஷ்டம். ஆனாலும் அதை மூலிகைகளால் கட்டுறாங்க. கட்டிட்டு அதில் வந்து பல அற்புதங்கள் இருக்குது. அந்த பாதரசத்தை சிவவிந்துன்னு சொல்லுவாங்க. சிவனுடைய விந்துன்னு சொல்லப்படுற ஒரு வார்த்தை உண்டு. ஏன்னா அப்படி ஒரு சக்தி அதுக்கு. சிவனுடைய யோகம் கிடைக்கும். அதை அதை செய்கிறவங்களே சிவனுக்கு சமம்னு சொல்கிறாங்க. எது பாதரசம் மணி செய்கிறாங்களே ரசமணி, முறையாக செய்கிறதா நான் சொல்கிறேன். அதுக்கு நிறைய புடம் போட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்படி செய்யப்படுறதுல வந்து ரொம்ப சக்தி அதிகம். சரியாக சொல்லப்போனால் அது இன்னும் முறையாக செய்யப்பட்டால் அதை வாயில் போட்டு நம்மளை மறைய கூட வச்சுக்க முடியும்னு சித்தர்கள் பாடல் சொல்லுது. இந்த திருஷ்டி, கடுமையான திருஷ்டி இருக்குது, கடுமையான நமக்கு தோஷம் இருக்குது அப்படின்னா அதை கண்டிப்பாக வந்து சரி செய்ய முடியும். நாய்க்கடுகுன்னு ஒரு கடுகு இருக்குது, அதை அதை கொஞ்சம் வாங்கிக்கிங்க. படிகார கட்டி அதை கொஞ்சம் வாங்கிக்கிங்க. இது ரெண்டு. கொப்பரை தேங்காய் இருக்குது பாருங்கள், அதாவது தேங்காயாக இல்லாமல் கொப்பரைன்னு சொல்லுவாங்க, அது வேணும். கொப்பரை தேங்காவை என்ன பண்ணுங்கள், அதை மேல் பக்கத்தை கொஞ்சமாக வெட்டிக்கிங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு குடுவை மாதிரி. அதில் இந்த கடுகை கொஞ்சம் உள்ளே போட்டுக்குங்க, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் உள்ளே போட்டுக்குங்க. இந்த படிகார கட்டி வாங்கினீங்க இல்லையா, அதையும் கொஞ்சம் தூள் பண்ணி உள்ளே போட்டுடுங்க. உள்ளே போட்டு இந்த கொப்பரையோட அந்த வெட்டி எடுத்ததை வச்சு மேலே வச்சு மூடி அதை ஒரு துணி போட்டு டைட்டாக கட்டிடுங்க. இதை தயார் செய்து வீடு பூரா அப்படியே எடுத்து போய் எல்லா இடத்துலையும் காட்டிட்டு வந்து வாசலில் கட்டிடுங்க. இதில் என்ன பண்ணுங்க, அமாவாசை அன்னைக்கு என்ன பண்ணணும்னா ஒரு ஊதுபத்தியும் கற்பூரமும் இதுக்கு காட்டிக்கிங்க. நைட்டும் ஒரு வாட்டி காட்டிடுங்க. அதை கழட்டி கொண்டு போய் போட்டுருங்க. இதே மாதிரி ஒரு மூணு அமாவாசைக்கு பண்ணிக்கிங்க. பண்ணிட்டீங்கன்னா அந்த அமாவாசைக்கு வீட்டுக்குள்ளே வரக்கூடிய சண்டை சச்சரவுகள் இது குறையும். செய்வினை என்பது வேறு, கட்டு என்பது வேறு. அதனால் நாம் கட்டு உடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வீட்டுடைய ஹாலில் பன்னெண்டு தேங்காய் வாங்கிக்கிங்க. குடுமி மேலே கற்பூரம் வச்சு ஏற்றி உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ, மனசில் நீங்கள் நம்புறீங்களோ அந்த தெய்வத்தை நினச்சி அட்சதை இல்லை புஷ்பம் ஏதாவது மேலே போடுங்க, இல்லை தண்ணி கூட தெளிச்சிக்கலாம். கற்பூரம்லாம் எரிஞ்சு முடிஞ்ச உடனே இந்த பன்னெண்டு தேங்காயுமே எடுத்து ஒரு பையில் போட்டுக்கிட்டு ஏதாவது ஒரு ஊர் எல்லைக்கு போயிடணும், அல்லது சுடுகாட்டு பக்கம் கூட போயிடலாம். போயிட்டு அத்தனை தேங்காயுமே உடைச்சிடுங்க, அடித்து உடைச்சிடுங்க. அந்த தேங்காய் சில்ல மனிதர்கள் எடுத்து யாரும் சாப்பிட்றாம பார்த்துக்கணும். பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து குளிச்சிடுங்க. இதை செய்தால் இதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு சாம்பிராணி போக நல்லா குள்ளூர வீடு முழுக்க போட்டு விட்ருங்க. போட்டு விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வீட்டில் இருக்க கட்டு எளிமையான பரிகாரத்து மூலிமா உடஞ்சிடும்.